பஹல்காம் தாக்குதலுக்கு இந்தியா நிரந்தர தீர்வை நோக்கி போகுதுங்கிறது ஏறக்குறைய உறுதியாயிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, தூதரக உறவுகள் அப்படிங்கிறது முறிக்கப்பட்டிருக்கு. ஆனால் டோட்டலாகவே அகற்றப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போதைக்கு உள்ள கூட்டத்தை வெளியேறி ஓடுங்கடா அப்படின்ட்டோம். ஸ்ட்ரென்த்தை கம்மி பண்ணியிருக்கோம். ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி அப்படின்னு ஆக்கியிருக்கோம். அதே சமயம் உடனடியாக பாகிஸ்தானை சேர்ந்த பிரஜைகள் எவனாக இருந்து தொலை, ஆனால் வெளியேறிடு அப்படின்னு சொல்லிட்டோம். எந்த மார்க்கமாக வந்தியோ அதே மார்க்கமாக ஓடி போயிரு, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வெளியேறியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டோம். பாகிஸ்தானை சேர்ந்தவன் வருங்காலங்களில் இந்த முப்பது பேரை தவிர வேறு எவனும் இருக்க முடியாது இந்தியாவில் அப்படிங்கிறதான். அங்கேருந்து ஸ்ட்ரென்த்தை குறைக்கிறோம், கிளம்பி வாங்க அப்படின்ட்டோம். நாளடைவில் இந்த ஸ்ட்ரென்த்தும் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதான் டெல்லி வட்டாரத்தில் கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சிக்னலாக பார்க்கப்படுது. ரெண்டாவது விஷயம் அப்படிங்கிறது, பார்டர் க்ளோஸ் பண்ணப்பட்டுருச்சு, இனி வர்த்தக உறவு அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறது தான். அதே சமயம் வாகா எல்லைகளில் நடக்கக்கூடிய அந்த ஈவெண்ட்டும் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. இது ரெண்டுமே பெரிய அளவில் பாகிஸ்தானோட நடமாட்டம், பாகிஸ்தானோட உறவு, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை அப்படிங்கிறத கிளியராக கொடுத்துட்டோம். மூன்றாவது விஷயம் அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, இண்டஸ் வேலி ட்ரீட்டியை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், ஹோல்டில் தூக்கி வச்சுருக்கோம். நாளடைவில் அதை இல்லாமே ஆக்கிரணும் அப்படிங்கிறது தான் இந்தியர்களோட கோரிக்கை. அரசாங்கத்தோட கணிப்பும் அதை நோக்கி தான் போகுது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஆசிம் முனீர் பேசுனதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறதே இந்த இண்டஸ் வேலி ட்ரீட்டி தான். இதை மையமாக வச்சு தான் அந்த ஆள் கழுத்து, தொண்டை, நெஞ்சு அப்படின்னு பேசிக்கிட்டு தெரிஞ்சான். இப்போ இதில் கை வைக்கும்போது பாகிஸ்தான் தடுமாறியே ஆகும். எந்த அளவுக்கு தடுமாறு தடுமாறி உருப்படாமல் நாசமாக போகும் அப்படிங்கிற லெவலுக்கு போகும். ஆனால் இது மேலோட்டமாக பார்க்கறது. அடிப்படை அப்படிங்கிறது எதை தொட்டார்கள் அப்படிங்கிறதும் அதிலே இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கணும் அப்படிங்கிறது தான். உதாரணமாக இந்த இண்டஸ் வேலியை ஒட்டி தான் காஷ்மீர்கள் அவர்கள் சொந்தம் அப்படி இப்படின்னு உள்ளுக்குள்ளே அப்படியே வாய் பேசிக்கிட்டு ஆரம்பிச்சாரு ஆசிம் முனீர். இப்போ இவன் பேசினாலே நம்ம சிரமத்துக்கு உள்ளாகிறோம், இவன் பேசினாலே நம்ம அடி வாங்குறோம். இவன் பேசிட்டு செயல்லையும் காட்டிட்டான், ஒரு வம்பு ஒரு சீண்டலை உருவாக்கிட்டான், அதனால மொத்தமாக ஜோலி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற தோற்றத்தை இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். தோற்றம் மட்டும் இல்லை, அனுபவிக்கணும் பாகிஸ்தான் செய்யணுங்கிறதுக்கு தான் இண்டஸ் வேலி ட்ரீட்டியை சஸ்பெண்ட் பண்ணி விட்டுருக்கோம். பாகிஸ்தான் ஒரு எமர்ஜென்சி மீட்டிங்கையும் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அவன் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டும், நமக்கு அதை பற்றி தேவை கிடையாது. ஆனால் இந்த நகர்வுகள் மூலம் வருங்காலங்களில் தாக்குதலை நோக்கி இந்தியா போகும், தாக்குதலை நோக்கி போகாமல் பெரிய அளவு இராணுவ நடவடிக்கையாகவும் மாறும். அதாவது தீவிரவாத முகாம்களை குறி வச்சு அடிக்கிறது. இந்த தடவை ஆப்ஷனில் இருக்கிறது எல்லையோர பகுதிகளில் கிடையாது, நடு பாகிஸ்தானில் இருந்தாலும் சரி. காரணம், இவனுங்க இராணுவ முகாமுக்கு பக்கத்துலேயே தான் தீவிரவாத முகாம்களும் இருக்கும். இவனுங்க தானே போயிட்டு வர வசதியாக இருக்கும், எவனும் வரமாட்டான் அப்படிங்கிறக்காகலாம் யோசிச்சு பண்ணுவார்கள். பின்லாடனே அப்படி தானே உட்காந்துருந்தான்.
அந்த ஒரு தியரியும் கையில இருக்கு. இல்ல இல்ல இத தரைப்படை முன்னேற்றமாவே வச்சு ஆக்கிரமிப்ப ஜம்மு காஷ்மீரை மீட்டுற வேண்டியதுதான், பலூச்சிஸ்தானை ட்ரிகர் பண்ணி விட்டுற வேண்டியதுதாங்கிற அந்த தியரியும் நம்ம கைவசம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, பலூச்சிஸ்தான்லையும் இந்தியாவோட தாக்குதல், தீவிரவாத தாக்குதலுக்கு அதாவது எதிராக இது நடந்திருக்கவே கூடாது அப்படின்னு பலூச்சிஸ்தான்லையும் போராட்டம் வெடிக்குது. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இப்பதான் மல்லு கட்டி பாகிஸ்தான் ரவுண்டெல்லாம் அடிச்சு ஆப்கானோட நல்லுறவு ஆச்சாக்கும் பூச்சாக்கும் சீன் போட்டம்போது இப்ப ஆப்கான் நேரடியாக கண்டிச்சிருக்கு. இது வந்து விரும்பத்தகாத செயல், இது முற்றிலும் ஆபத்தானது, இந்த பிராந்தியத்தோட ஸ்திரத்தன்மையை கெடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி வன்மையாக கண்டிச்சிருக்கார்கள். எங்க இருந்து வருது? ஆப்கானிஸ்தான்ல இருந்து வருது. பாகிஸ்தானுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட், இந்தியாவுக்கு ஆதரவான ஸ்டேட்மெண்ட். இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்குள்ள இருந்து தனி நாடு கேட்கக்கூடிய பலூச்சிஸ்தான் பகுதிகளில் போராட்டமாகவே வெடிச்சிருக்கு. இப்போ அடுத்த கட்டமாக இண்டஸ் வேலி மேலே கை வைக்கவும் ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஒரு பெயின் ஃபஸ்ட்டே ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். அந்த பெயின்லேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? பேச்சுவார்த்தைக்கு இந்தியா வரப்போகிறது கிடையாது. அப்போ தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? இப்படி மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்தியா பதில் தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற அந்த ஒரு பர்டிகுலர் ஜோனில் அவர்களோட கவனம் சிதறும், குறையும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. நம்ம தாக்க போகிறோம், நமக்கு தேவை அந்த ஒரு ஒரு சின்ன மூமெண்ட். நம்ம தாக்குற மூமெண்ட் சீக்கிரட்டாக இருக்கணும். நம்ம தாக்குற மூமெண்ட் அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்கணும். ஒரு நொடி எதிரி எதிர்பார்க்காத நொடி, ஒரு இடம் எதிரி எதிர்பார்க்காத இடம் இந்தியாவால் தாக்கப்படும் அப்படிங்கிறது உறுதி. அதுலேருந்து கவன சிதறல்கள் அப்படிங்கிறது அந்த ஒரு இடத்த மையமாக வைக்காம இப்போ சைக்கலாஜிக்கலாக அவனுங்களை பிரிக்கிறோம். அதே மாதிரி ஃபிசிக்கலாகவும் பெயின் அனுபவிக்க ஆரம்பிப்பாங்க. இண்டஸ் வேலி ட்ரீட்டி மூலியமா, அதை சஸ்பெண்ட் பண்ணுறது மூலியமா ஒட்டு மொத்தமாக அதை கிளச்சே போடணுங்கிறது ஒரு சப்ஜெக்ட். அதை நோக்கி இந்தியா போகும். ஆனால் இப்போதைக்கு டெல்லியோட மூவ் அப்படிங்கிறது பாகிஸ்தானை அசைச்சு பார்க்கறதோ ஆட்டி பார்க்கறதோ கிடையாது. பாகிஸ்தானை சிதறடிக்கிற மூடில் டெல்லி இறங்கி இருக்குங்கிறதான் டெல்லி வட்டார செய்திகளாக இருக்குது. நன்றி, வணக்கம்.